திடுதிப்புன்னு உடனே ஜிஎஸ்டி நம்பர் வாங்கி இன்கம் டேக்ஸ் கட்டி பண்ணணும் அப்படின்னால இந்த மாதிரி கடையில் கொஞ்சம் கஷ்டம் தான். அதை கண்டினியூ ஃபாலோ பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். டேக்ஸ் கட்டுறது என்ன மாதிரி கொடுக்கல் வாங்கல். இப்போ என்னோடய காசு நான் போட்டு சொந்த காசு போட்டு வியாபாரம் பண்ணுறா இருந்தால் பரவாயில்ல. இன்றைக்கி 4 லட்ச ரூபா சரக்கு போட்டிருக்கேன்டா, 4 லட்ச ரூபா சரக்குன்ட்டுங்கண்ணா என்னோடய சொந்த காசு 25 தான், 25,000 ரூபா தான் என்னோடய காசு. 3.75 லட்ச ரூபா வெளியில் வாங்கியிருக்கேன். வட்டிக்கு தான் வாங்கி வியாபாரம் பண்ணுறேன். அப்போ என்ன மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இப்போ ஒரு நாள் டெய்லி காலையில் கடையை திறந்துட்டா செலவுக்கு எடுக்கிறக்கணும் இல்லையா வாங்கினவனுக்கு கொடுக்கணும், அவங்கள்ட்ட கரெக்டாக நடந்துக்கணும். அப்படி தான் அந்த சிந்தனையில் படுதே ஒழிய நான் இதுக்கு மேலே வியாபாரம் பண்ணி இதுலேருந்து டேக்ஸ் எடுத்து கெட்டி பண்ணுறாந்தா கொஞ்சம் சிரமம். டெய்லி நான் வியாபாரம் கடை திறந்தேன்னா இன்றைக்கி காலையில் 500 ரூவா இருக்குண்டா, கடை அடைக்கும் போது வியாபாரம் பண்ணேன்டா ஒரு 1000 ரூபா 500 ரூவா செலவு போக 4000 ரூபா வியாபாரம் பண்ணேன்னா 500 ரூவா போக 4000 என் கல்லால் இருக்கணும். சரி, ஒரு 500 ரூவா போட்டு 3100 ரூவா கல்லால் இருக்கணும். நான் விற்ற காசு 4100 வியாபாரம் பண்ணால் 200 ரூவா கிடக்கும். இந்த 200 ரூவாய்க்கு மேலே இன்னொரு 100 ரூவா வியாபாரம் பண்ணிட்டு போவோமா அப்படின்னு சொல்லிட்டு 300 ரூவா எடுத்துகிட்டு போவேன். இந்த சுச்சுவேஷனில் நான் இருக்கேன். என்ன மாதிரி சின்ன சின்ன வியாபாரி, பிளாட்ஃபார்மில் வைக்கிற பண்ணுறாங்க வியாபாரி, இவங்களை தான் கழுத்தை பிடிக்கும் மொழியாக பண வசதி உள்ள ஆளுகளை கழுத்தை பிடிக்காது.
இப்போ கூல்ட்ரிங்க்ஸ் ஒரு கேஸ் 600 ரூபா சார் லாஸ்ட் வீக்கு. இப்போ இந்த வாரம் நேற்று வாங்கிட்டு வந்து 630 ரூபா. ஸோ நான் விற்கிறது அதே எம்ஆர்பி 34 ரூபா தான். அப்போ எங்களுக்கு உண்டான லாபத்தில் தான் அது குறையுது. சில கம்பெனிக்காரங்க அவங்க பொருளே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. சில பொருள் இந்த கோல்கேட் எடுத்துட்டிங்கனாக்கா அவங்களே அட்ஜஸ்ட் பண்ணி அதே எம்ஆர்பி மாறாமல் ஆனால் அவங்களுக்கு அந்த நஷ்டம் வரும். நெய்யில் அதே மாதிரி நெய் எடுத்துட்டிங்கனாக்கா கஸ்டமருக்கு பாதிக்கும், அவங்களுக்கு ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நேற்று கிட்டத்தட்ட ஒரு 40,000 50,000 சரக்கு வாங்கிட்டு வந்தேன். பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏறி இருக்குது. நமக்கு ஏற்கனவே எங்களுக்கு நஷ்டம் வந்துக்கிட்டு இருக்குது. இது மேலே எங்களால் கட்ட முடியுமான்னு தெரியல. இல்லை வேறு தொழில் தான் நாங்கள் பார்த்து பண்ணணும். இல்லை கடையை மூடிட்டு வீட்டுக்கு போக வேண்டியது. எனக்கு நடக்கிற வியாபாரத்தில் கடை வாடகை கொடுக்கணும், கரண்ட்டு பில்லு கட்டணும், அப்புறம் நாங்கள் எங்கள் குடும்பம் சாப்பிட்ணும். இதுக்கு மேலே நான் வரி கட்ட எப்படி சார் கட்ட முடியும்?
ஜிஎஸ்டினால வியாபாரம் வந்து ரொம்ப கம்மியாகி போச்சு. இப்போது 5% வேட் இருந்தது, ஜிஎஸ்டி 18% ஆகிப்போச்சு. 18% ஆனதுனால வந்து மக்கள் டேக்ஸ் கேட்டால் தரமாட்டுறாங்க. இனிமேல் இப்போ கம்பல்சரி பில்லு போட்டாகணும். பில்லு எல்லாம் ஆல்ரெடி நம்ம வேட்டில் இருந்துட்டுருக்கோம். இப்போ ஜிஎஸ்டி மாறிட்டோம். பில் புக்கு அடிச்சிருக்கோம், அடிக்க கொடுத்துருக்கோம். வந்தோடனே பில் போட்டு டேக்ஸ் போட்டு நமக்கு ஏற்கனவே 18% போட்டு வந்துட்டுருக்கு சரக்கு. இப்போ ஆனால் வியாபாரம் பார்த்தீங்களா, ரோடே காலியாகுது. வியாபாரம் பாதிப்பு. எல்லாம் சாதாரண மக்கள்லாம் பாதிக்கப்படுறோம், நடுத்தர மக்கள் பாதிக்கப்படுறோம்.